சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களால் நீங்க பெரும் நிம்மதி இல்லாம தவிக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில கவலைகளும் தரித்திரங்களும் தான் அதிகரிக்குது. சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி என்னென்னமோ செய்றீங்க. ஆனா இன்னமும் மோசமான ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு தொடருது. இதுல இருந்து மீள்வதற்கு பலவிதமான பரிகாரம் செய்றீங்க, பயிற்சிகள் செய்றீங்க. ஆனா சில விஷயத்த நீங்க கவனிக்க மறந்துட்டீங்க. ஒரு வாரம் உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய மனிதர்களை டீப்பா படிங்க. அதுக்கப்புறமா இந்த பதிவுல சில விஷயத்த சொல்லியிருக்கோம், அதை நடைமுறைப்படுத்துங்க. உங்க வாழ்க்கை உயரத்துல இருக்கும். உங்களுக்கு குடைச்சல் கொடுத்தவங்க தொட முடியாத அளவுல நீங்க உயருவீர்கள். உங்களோட சொந்த பந்தங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படியோ அதற்கு தகுந்த மாதிரியான வழியையும் உங்க மூலமா அவர்கள் பெறுவார்கள்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, நாம நினைக்கிறோம் கடவுள்கிட்ட நாம எவ்வளவு தூரம் மன்றாடி அழுது புலம்பி பல பிரார்த்தனைகளை வச்சிருக்கிறோம். ஆனா இந்த பிரார்த்தனைகள் இன்னமும் பலனளிக்கல. என்ன எத்தனையோ பேர் வந்து கை விட்டுட்டாங்க. நம்பி நம்பி முழு நம்பிக்கைய கூட அவங்க மேல வச்சேன். ஆனா இன்னைக்கு அந்த நம்பிக்கைய உடைச்சு என்ன தள்ளி விட்டுட்டாங்க.
இப்போ எனக்கு கடவுளும் ஆறுதல் சொல்றதுக்கு இல்லாம இருக்காரு, மனிதர்களும் ஆறுதல் சொல்லல, எனக்கு நானே எப்படிப்பட்ட ஆறுதலை சொல்வதற்கு கூட முடியல. வாழ்க்கை ஒரு விதமா இருட்டா இருக்கு, எங்க பார்த்தாலும் ஒரு வெளிச்சம் அப்படின்றது இல்லை. இதுக்கு மேல வாழவும் பிடிக்கல, வாழ்க்கைய முடிச்சுக்கவோ பயமா இருக்குது. என்ன மாதிரி பாவப்பட்ட ஜென்மங்களுக்கு என்ன பதில்கள் கிடைக்கும் சாயப்பா கிட்ட இருந்து? கொஞ்சம் இந்த பதிவு முக்கியமானதா இங்க எல்லாருக்கும் போய் சேரணும்னு அந்த நம்பிக்கையில இந்த கேள்வியை நான் கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வாழ்க்கைன்றது தொடர்ந்து நாம நசுக்கப்படுகிறோம். ஒரு இடத்துல நம்பிக்கை இல்லைன்னு இன்னொரு இடத்துல நம்பிக்கை வச்சா அந்த இடமும் அதை விட மோசமா இருக்கு. அப்ப யார நம்புறது? இந்த பூமிக்கு வந்துட்டோம், அப்ப இங்க இருக்கக்கூடிய மனுஷங்களை கூட தான் வாழணும். சோ நம்பிக்கை இல்லாம வாழ்ந்தாலும் பிரச்சனை, நம்பிக்கைய வச்சு வாழ்ந்தாலும் பிரச்சனை. அப்ப என்ன மாதிரியான வாழ்க்கை வாழ்வது? ஒரே குழப்பம். யார் எல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க வாழ்க்கை பத்தி. ஒருத்தவங்க இது இப்படி சொல்றாங்க, ஒருத்தவங்க அப்படி சொல்றாங்க, ஆனா எதையுமே பயனளிக்கல. ஒருவேளை நமக்கு தான் அது புரியலையா, இல்ல நமக்கு இதுல இருந்து வெளியில வர முடியலையான்னு பலருக்கு இந்த மாதிரியான குழப்பங்களும் அதிகரிக்கும். உங்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா ஒரு விதமான நெகட்டிவிட்டியும் ஸ்டார்ட் ஆயிடும். நெகட்டிவிட்டி வந்துடுச்சுன்னா அது வாழவே விடாது. அப்போ பாசிட்டிவாவும் என்ன பண்ண முடியும்? அதாவது இருக்கக்கூடிய சூழ்நிலை பாசிட்டிவா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அப்ப இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸும் ரொம்ப ஒரு மாதிரி மோசமா இருக்குது. அப்ப இந்த மோசமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில நான் எந்த மாதிரி பாசிட்டிவா செயல்பட முடியும்?
சொல்றது ஈஸி, ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம். இல்ல சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது செய்யவே முடியாது, ஏன்னா இது வந்து நம்மளுடைய கை விட்டு போயிடுச்சு, நம்ம நல்லா வாழ முடியும் அப்படின்றத கை விட்டு போயிடுச்சு. ஸோ வாழ்றதுலாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, இந்த சூழ்நிலையில நான் எப்படி வாழ முடியும் அப்படின்னு கேட்கிறவங்க இது அதிகம். அப்போ இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு என்ன வழி அப்படின்னு நம்ம யோசிச்சு அந்த சூழ்நிலையை மாத்தினாலும் இங்க இருக்கக்கூடிய முகத்தை தானே பார்க்கணும். ஆனா இங்க இருக்கிற முகங்கள் எதுவுமே சரியில்லையே. நம்ம கூட இருக்கிற நாலஞ்சு முகம் இருக்குது, அந்த நாலஞ்சு முகமும் ஒரு மாதிரி வெறுப்பா தானே இருக்குது. எந்த ஒரு வார்த்தை சொன்னாலும் போச்சுன்னு தானே சொல்றாங்க. ஸோ எனக்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் கூட வாழவே பிடிக்கல, இவங்களை விட்டுட்டு இருக்கவும் முடியல. இது மாதிரி தான் நிறைய மனுஷங்களோட வாழ்க்கையோ இன்னைக்கு இருக்குது. பல பேரோட குழப்பங்களும் இதுதான். நல்லா தெளிவா இருந்த, ஆனா எனக்கு தெளிவில்லாம இருக்கிற அளவுக்கு எனக்கு புத்தி வேலையே செய்யல அப்படின்னு. அதாவது இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஏற்பட்டது இல்லை, இது ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு இந்த பாதிப்புகள் இருந்திருக்கு. இப்போ வாழ முடியாத அளவுக்கு இருக்கும்போது இந்த பாதிப்புகள் இப்போதான் உங்க கண்களுக்கு தெரியுது. ஒரு சின்னதா ஒரு கட்டி வந்திருக்குது. அது ஆரம்பத்துல நம்ம என்ன நினைச்சோம், ஏதோ ஒரு சின்ன கட்டி இல்ல வந்து சூட்டு கட்டி அப்படின்னு நினைச்சோம். ஆனா அது சரியாகல, சரி நாளைக்கு சரியாயிடும் போ. இப்ப டாக்டர் கிட்ட போனா அவர் அது இதுன்னு சொல்லி பயப்படுத்துவாருன்னு சொல்லி நாம என்ன பண்ணோம், அதை அப்படியே விட்டுட்டோம். அது நாளாக நாளாக அது கேன்சர் கட்டியா மாறிடுச்சு. இப்ப போய் டாக்டர் வந்து ஏதோ செக் பண்ணி ஏதோ லேப் எல்லாம் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, இல்லைங்க இது வந்து ஸ்டேஜ் வந்து கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜ் இந்த ஸ்டேஜ், இன்னும் நீங்க ஒரு பத்து வருஷம் கேரண்டி. ஆனா அது முன்னாடியே வந்துருந்துச்சுன்னா நீங்க வாழ்றதுக்கு நான் கேரண்டி. இப்போ இந்த கட்டியோட சைஸு, இந்த கட்டியோடைய அளவு, இதெல்லாம் கேரண்டி என்னால் கொடுக்க முடியாது, பத்து வருஷம் கேரண்டி, உங்க லைஃப் ஸ்டைலை நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்றாரு. ஏன்னா அவர் படிச்சதுக்கு அவர் எழுதி கொடுத்துட்றாரு, நாம அங்க போனதுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்ப ஆரம்பத்துல போயிருந்தா கண்டிப்பா இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காது இல்லையா? அந்த கட்டி வந்ததுக்கு காரணம் நம்ம லைஃப் ஸ்டைல் தான், அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. வந்தது என்ன பண்ண முடியும்? அப்போ நமக்கே தெரியாம ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி நமக்குள்ள போய் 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 சேர்ந்து அது பல இடத்துலையும் நம்மளை தள்ளிடுச்சு.
அப்போ இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை மாற்ற முடியாது. ஏன்னா இது ஃபேமிலி, இந்த ஃபேமிலிக்குள்ளதான் நம்ம வாழணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இங்க இருக்குது. ஆனா இந்த இடத்துலதான் நீங்க ஒரு பெரிய தவறை செய்றீங்க. அந்த தவறு என்ன செய்யறோம், அதை எப்படி மாத்துறோம் அப்படின்றது தான் இந்த பதிவுல நாம சொல்லப்படுறோம். அப்போ லைஃப்ன்றது எல்லாத்துக்கும் இப்படிதான், உங்களுக்கு மட்டும் இல்லை. முதல்ல பிரச்சனைகள் கிட்ட இருக்குதுன்னு நினைக்காதீங்க, அது கொஞ்சம் தூரமா இருக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் ஆர்வமா பாருங்க. உங்களுக்கு இந்த சூழ்நிலையில என்னென்னலாம் சேஞ்ச் பண்ண முடியும்? ஸ்டெப் ஒன் என்ன, ஸ்டெப் டூ என்ன, ஸ்டெப் த்ரீ என்ன, ஸ்டெப் ஃபோர் என்ன, ஸ்டெப் ஃபைவ் என்ன, இந்த மாதிரி அஞ்சா பிரிச்சுக்கோங்க. அதுல எதை முதல் இடம் கொடுக்கணும், எதை இரண்டாவது இடம் கொடுக்கணும், எதை மூன்றாவது இடம் கொடுக்கணும்னு நான் சொல்ற மாதிரி வரிசைப்படுத்துங்க. இப்போ எது எதெல்லாம் முடியுமோ அதை பத்தி தான் இங்க பேசுறோம். இந்த மனுஷங்க இங்கதான் இருப்பாங்க, நீங்களும் இங்கதான் இருக்கணும். ஸோ இந்த மனுஷனும் இங்கதான் இருப்பாங்க, நீங்களும் இங்கதான் இருக்கணும். இப்பதான் உங்களோட ஆட்டம் ஆரம்பமாகணும். உங்க மனசை முதல்ல சாந்தப்படுத்துங்க. இந்த அஞ்சு மனிதர்களை வச்சு உங்க வாழ்க்கை இல்லை. உங்களுடைய முகத்தையே இன்னும் நீங்க பார்க்கல. ஏன்னா இந்த அஞ்சு முகத்தை மட்டும்தான் நீங்க பார்த்தீங்க, அப்படிதான் வாழ்ந்தீங்க. உங்களோட முகத்தை பார்க்க மறந்தீங்க. உங்க முகத்தை கண்ணாடியில பார்க்கும்போது உங்க முகம் எப்படி இருக்குதுன்னு தெரியுது இல்ல? அதே போல உங்களுடைய கண்ணாடி உங்க மனசுக்கு உள்ள இருக்குது. அந்த கண்ணாடியை நம்ம பார்க்கல. அதுக்கு பதிலா அடுத்தவங்களுடைய கண்ணாடியை நம்ம பார்த்தோம். அவங்க கண்ணாடியை பார்த்து அவங்களாவே நம்ம உருவாக்கிட்டோம். ஸோ திருப்பியும் சொல்றேன், அவங்க வேற, நீங்க வேற. உங்க வழிக்கு அவங்க வரப்போறது இல்லை. அதே போல நீங்க தான் அவங்க வழியில போய் நிக்கிறீங்க. நீங்க தான் அவங்களுக்கு டார்ச்சர் பண்றீங்க. அவங்கள உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கல. நீங்க தான் அவங்களோட இடத்துக்கு போயிட்டீங்க. அவங்க இடத்துக்கு போயிட்டு நீங்க என்ன பண்ணிட்டீங்க, ஏன் மாறல, ஏன் மாறல, ஏன் மாறலன்னு கேக்குறீங்க. பிரச்சனையே இங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. கணவனுக்கும் மனைவிக்கும் சரி, இல்ல பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சரி, எல்லா சைடுமும் இந்த ரிலேஷன்ஷிப்ல தான் பெரிய அளவுல பாதிப்பு வருது. ஆனா இது பாசம் அதிகமா இருக்கிறதால வேற வழி இல்லாம நாம முழுங்க முடியாம முழுங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ சில பேர் சொல்லுவாங்க, முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல, எவ்வளவு நாள் தான் உள்ள வச்சுட்டு இருக்க முடியும்?
அப்போ இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் is not a human. இவங்க மனிதர்களே இல்லை, இவங்க எல்லாம் ஒரு ஒரு ஆன்மாக்கள். உடனே நீங்க கேட்கல, என்ன ஆன்மாக்கள்கிட்ட பேச சொல்றீங்களா? அதை நான் சொல்லல. இவங்கெல்லாம் ஒரு ஆன்மாக்கள். அந்த ஆன்மாக்களுக்கு ஒண்ணுமே புரியல, அது கொஞ்சம் அமைதியா இருக்குது. ஆனா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குது. இந்த தெளிவு அவங்கள மாத்தணும், மாறும். அப்ப நீங்க தெளிவா ஆகணும். அப்போ நீங்க உங்களுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடை நீங்க உணரணும். நீங்க உணர ஆரம்பிச்சுட்டு உங்க வாழ்க்கையில நீங்க நான் சொன்ன மாதிரி எதெல்லாம் ப்ரையாரிட்டி கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் ப்ரையாரிட்டி கொடுத்து அதன்படி வாழ்க்கைய வாழ முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யும் போது சிறிய அளவுல பலன் தான் கிடைக்கும். பட் இந்த பலனெல்லாம் போதுமா நினைக்க வேண்டாம். சிறிய சிறிய பலனும் பெரிய பலனா மாறுவதற்கு உண்டான விஷயங்கள். ஏன்னா எடுத்த உடனே உங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வரல, சின்ன சின்ன பிரச்சனை தான் பெரிய ப்ராப்ளமா கிரியேட் ஆச்சு. அதே போலதான் இப்ப நீங்க மாற்றங்கள் மூலமா ஏற்படக்கூடிய பலன்கள் ஒன்னு ரெண்டோட கம்மியா கூட இருக்கலாம். ஆனா இதுதான் நூறு சதவீதமா கொடுக்க போகுது. அந்த நூறு அடையணும்னா ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கணும்ல. அப்ப மனசுல ஒரு அமைதி முதல்ல இருக்கணும். என்ன நடந்துடுச்சு, அவங்க அப்படிதான் இருப்பாங்க, ரைட். அப்ப இவங்களை விட்டுட்டு இன்னொருத்தங்க கிட்ட போயிட முடியுமா? முடியாது. இப்ப ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறான், அவனை நம்புறோம், அவன் நம்பிக்கை துரோகம் பண்றான். ஏன்னா அவன் ஏன் நம்பிக்கை துரோகம் பண்றான்னா உங்களுடைய ஒட்டுமொத்த பலகீனத்தையும் அவன்கிட்ட கொட்டிட்டீங்க. உங்க பலகீனத்தை பயன்படுத்தி அவன் காரியத்தை சம்பாதிச்சிட்டான், சாதிச்சிட்டான். இப்போ நீங்க கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி தூக்கி போட்டாச்சு. அப்போதான் நமக்கு தெரியுது நம்ம ஏமாற்றப்பட்டோம் அப்படின்னு. அப்ப இந்த சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி நீங்க வேற ஒருத்தர்கிட்ட உங்க பலகீனத்தை சொல்லும் போது அவங்க உங்களையும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் தெரிஞ்ச வச்சு உங்களை ஏமாத்திட்டான். இப்ப நீங்க ஏமாந்துட்டீங்க, மறுபடியும் இன்னொருத்தங்க கிட்ட இதே மாதிரி பண்றீங்க. சோ இதனாலதான் பல பேருக்கு நம்பிக்கையே இல்லாம போகுது வாழ்க்கையில. சோ இந்த இருக்கிற சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி இன்னொரு சூழ்நிலையை செயற்கையா உருவாக்குறோம், செயற்கையா உருவாக்குறோம்.
இப்ப நம்ம அன்பே சாயில இருக்கிறத வந்து உருவாக்கி இருக்கோம், இங்க கூடிய ரிலேஷன்ஷிப் உருவாக்கி இருக்கோம். இது வந்து செயற்கையா இல்லை, இது கடவுளுடைய திருவடியை சம்பந்தப்பட்டது. இங்க தனிப்பட்ட முறையில யாரும் யாருடைய பலத்தையும் பலகீனத்தையும் இங்க ஆராய்ச்சி பண்ணல. ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு சொல்லி நம்ம இங்க உட்காந்து பேசல. ஆனா நம்ம தனிப்பட்ட மனிதர்கள்கிட்ட நாம நம்மளை அடகு வச்சிட்டோம். அதனால ஃபேமிலியில இருக்கிறவங்களும் நமக்கு எதிரா இருக்காங்க, வெளியில தேடுகிற உறவுகளும் எதிரா இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு உறவுகளும் ரெண்டு விதமான மனிதர்களும் எதிரா இருக்கிறதால நமக்கு நாமளே என்ன ஆயிட்டோம், எதிரியா மாறிட்டோம். அதனாலதான் இந்த மன அழுத்தம். நல்லா யோசிச்சு பாருங்க, குடும்பத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை சரியில்லைன்னு வெளியில ஒரு சூழ்நிலைய ஆர்டிபிஷியலா செயற்கையா உருவாக்கி நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சது. ஆனா அது செயற்கையா உருவாக்குனது, அது இயற்கையா உருவாக்கல, செயற்கையா உருவாக்குனது. இயற்கையா உருவாக்குனது உங்க குடும்பம், செயற்கையா உருவாக்குனது வெளியில இருக்கக்கூடிய நபர்கள். அப்ப செயற்கையா உருவாக்குனா அதுல இன்பம் ஆரம்பத்துல கிடைக்கும், ஆனா அது அப்படியே போயிடாது. அதன் மூலமா பெறப்பட்ட இன்பம் துன்பத்துல முடியும். இப்ப வாழ்க்கை துன்பமும் கண்ணீருமா சேர்ந்து உங்க வாழ்க்கைய மாத்திடுச்சு. இப்ப படுத்தா தூக்கம் வரல, சாப்பிட்டா தொண்டைக்கு கீழே குழிக்குள்ள போகல, துக்கம் தொண்டையை அடைக்குது. இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ முதல் விஷயத்த நான் சொன்ன மாதிரி எது தேவை எது தேவையில்லை, தேவையானதுக்கு மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க. தேவையில்லாத விஷயம் நடந்துருமோ போகுமோ அதெல்லாம் பிரார்த்தனை பண்ண வேண்டாம், அதை நினைக்கவோ வேண்டாம். உங்க வாழ்க்கை சுத்தமாக்க முயற்சி என்னைக்கு நீங்க மனப்பூர்வமா செய்து அதை செயல்படுத்துறீங்களோ அன்னைக்கு எல்லா விதமான உண்மைகளும் உங்களுக்கு புரிய வரும். அப்பதான் கஷ்டத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை ஒண்ணு இருக்குதுன்னு நான் தொண்டை கிழிய கத்திக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அது உண்மைன்னு உங்களுக்கு அன்னைக்கு புரியும். அது வரைக்கும் அதுவும் புரியாது, அது வரைக்கும் எதுவும் புரியாது. நாம சொல்ற மாதிரி நம்ம செய்யற மாதிரி நாம நடந்துக்கவும் மாட்டோம். ஒரே இதுதான் சொல்றேன், முயற்சிகள். இத எல்லா விஷயத்தையும் நீங்க பொறுமையா நிதானமா தான் அலசி பார்க்கணும். சோ சாயப்பாவை நம்புறீங்கல்ல, நூத்துக்கு நூறு நம்புறீங்கல்ல, அப்போ அவர் சொல்லக்கூடிய வழி என்ன தெரியுமா? எந்த விஷயத்தையும் பதட்டப்படாம பொறுமையா நிதானமா நீ போராடு. போராட்டம்ன்றது ஆக்ரோஷமா இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
போராட்டம்ன்றது அமைதியான முறைகளையும் போராட முடியும். அமைதியான முறையில போராடி வெற்றி பெற்றவர்கள் தான் சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். உன்னுடைய பிரச்சனைகள் எதுவா இருக்கட்டும், முதல்ல கூட உன்னை முழுங்குற அளவுல வந்தா கூட அப்பையும் நம்பிக்கையோட இரு, பொறுமையோட இந்த எப்படி போராடுறதுன்றத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா நீ அதனுடைய வாயில இருந்து நீயே காப்பாற்றக்கூடிய அறிவையும் உனக்குள்ள நான் கொடுத்திருக்கேன். ஆபத்துன்றது உனக்கு மட்டும் இல்ல, எல்லோருக்குமே இருக்குது. ஆபத்தை பார்த்து பயப்படுறவ வாழ்க்கையில தெளிவான இடத்துக்கு போகல, ஜெயிக்கல, இதுதான் காரணம். இதை நீ புரிஞ்சு ஆபத்துன்னு நினைக்காம அதை ஒரு சவாலா நினைச்சுக்கோ. உனக்கு பின்னாடி நான் இருந்து உன்னை வழி நடத்துறேன்றதை நீ புரிஞ்சுக்கோன்னு. சோ ஆபத்துன்றது பெயருக்கு தான் ஆபத்து, பட் நம்மளுடைய செயல்கள் தான் அது ஆபத்துல முடியுதோ முடியலையோன்னு பொறுத்து. அப்ப அந்த ஆபத்துல இருந்து கூட நம்மளை காத்துக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடமே ஒப்படைச்சிட்டாரு. ஏன்னா நமக்குள்ள இறங்கிதான் அவர் வேலை பார்க்கிறாரு. நான் இப்பயும் சொல்றேன், என்னோட பிசினஸா இருக்கட்டும், இல்ல நம்ம அன்பேசாயா இருக்கட்டும், இல்ல நீங்க கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடியதா இருக்கட்டும், எதுவுமே நான் இல்லை. இதை வந்து நான் தன்னடக்கத்தோட சொல்றேன்னு நீங்க நினைக்கவே கூடாது. ஏன்னா அப்படிப்பட்ட இடத்துலலாம் நான் சொல்லல. ஏன்னா எனக்கு நான் ரியலைஸ் பண்ணது ஒன்னே ஒண்ணுதான். அப்படி இருந்தா பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ என் வாழ்க்கையில ஏன் அப்படிப்பட்ட ஒரு புயல் அடிக்கணும்? சரி, புயல் அடிச்சிடுச்சு, சுனா புயல் அடிக்கல, சுனாமி அடிச்சது. சுனாமி அடிச்சது எத்தனையோ அன்னைக்கு குடும்பம் இல்ல இல்ல. ஆனா சுனாமியாவே என்ன அடிச்சு அதுல இருந்து மறுபடியும் உட்கார வச்சிருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் என்னுடைய அறிவு கிடையாது. சோ உள்ள இருந்து வழி நடத்துறாருன்ற ஒரு விஷயத்த நான் இதன் மூலமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சோ ஆபத்துன்றது எனக்கு நண்பன், ஏன்னா சாயப்பா என் கூட இருக்கிறதால. சோ அவனை என்ன விரோதியாகவோ அவனை பார்த்து பயப்படவோ இல்லை. ஆனா மறுபடியும் அந்த மாதிரியான ஆபத்தான இடத்துக்கு போயிடக்கூடாதுன்ற உள்ளுணர்வு சாயப்பாவினால் எனக்கு ஏற்படுத்தப்படுகிறது. இதுதான் எனக்கு நடந்துட்டு இருக்குது. சோ இந்த ஒரு விஷயத்த நாம தெளிவா கிளியரா புரிஞ்சுக்கிட்டா எல்லா விஷயத்தில் இருந்தும் ஒரு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும்.
இப்ப சொல்லுங்க, ஆபத்துன்றது சவால். ஆனா இதை எதிர்கொள்ளல அப்படின்னாதான் முதல்ல நம்மளை வந்து முழுங்கிடும். ஆனா போராட முடியுன்ற ஒரு குணம் உங்களுக்குள்ள இருந்துடுச்சு அப்படின்னா அதுல இருந்து மீண்டு நீங்க செமையான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து சாதிக்கலாம். நான் அடிச்சு சொல்றேன், உங்களால முடியும். உங்களால ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும்னா அதுக்கு காரண கர்த்தாவா இருக்கிறது நம்மளுடைய சாயப்பா. அப்போ பெரிய ஆபத்துல இருந்தும் காப்பாற்றுவதற்கு உண்டான வழிகளை நான் சொல்லியிருக்கேன்னா, சின்ன சின்ன மனிதர்கள் மூலமா, அது சின்ன மனிதர்கள்னா இந்த மனிதர்கள் மூலமா சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காம இருக்கு இல்லையா, அதுல இருந்து உங்களை சரி பண்றது பெரிய விஷயமா என்ன? அப்போ ஒரு ஒரு விஷயத்தையும் ஆழமா அமைதியான முறையில கொஞ்சம் கூர்ந்து பாருங்க. நீங்க ஒரு வாரம் கூட டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிராக செயல்படுகிறார்கள் அவங்கள லிஸ்ட் எடுங்க. அது உங்க கணவனா இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க குழந்தைங்களா இருக்கலாம், மாமனாரு மாமியாரு, இல்ல கடன் கொடுத்தவன் கடன் கொடுக்காதவன், நண்பன், புதுசா பழகினவன், யாரா இருக்கட்டும், யார் யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்க ஒரு லிஸ்ட் கொடுங்க. லிஸ்ட் எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறம் எது எதெல்லாம் நாம அவங்க கிட்ட எதிர்பார்க்கிறோம், எது எதெல்லாம் அவங்க நமக்கு கொடுப்பாங்க, இதை மட்டும் யோசிச்சு பாருங்க. எதுவுமே கொடுக்கலையா சந்தோஷம், எதிர்பார்க்காத நிறுத்திடுவோம். இப்போ முதல்ல ஒரு மனுஷனை முழுசா ஸ்டடி பண்ணாதான் நாம சரியாக முடியும். அதுக்கு முன்னாடி நீங்க உங்களை ஸ்டடி பண்ணிக்கணும். அதுக்குதான் இந்த ஒரு வாரம் யோசிக்க சொல்றேன். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி யோசிங்க. அடுத்தது இதை சரி பண்ண முடியாதான்னு எதிர்கேள்வி கேளுங்க. சரி பண்றதுக்கு வழி இருக்குதுன்னு யோசிங்க. அப்புறம் இதெல்லாம் செஞ்சா சரி ஆயிடும்னு நம்புங்க. அந்த இடத்துலதான் சாயப்பா வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். ஏன்னா இந்த மனநிலையை தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான ஆட்டிடியூடு தான் உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்க இருக்க இருக்கதான் உங்க வாழ்க்கையில நீங்க பெற வேண்டிய அத்தனை நல்ல விஷயத்தையும் நீங்கள் பெற முடியும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சொர்க்கமா இருக்கும். ஸோ வாழ்க்கையில பலவிதமான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நாம அனுபவிச்சிருக்கோம். அந்த ஒவ்வொரு அனுபவமும் உங்க வாழ்க்கைக்கு மிக பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைரா.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.